நம்முடைய குழந்தைகளோடு எப்படி நடக்கணும் என்பதை கூட காட்டுனாங்க. சின்ன குழந்தைகளோடு அன்பாக நடப்பது என்பது நம்முடைய ஒரு பெரிய மனித தன்மைக்கு இழுக்கானது அல்ல அப்படி சில பேர் நினைப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை குழந்தைகளை முத்தமிட்ட நேரத்தில் ஒரு கிராமவாசி சொன்னார், எனக்கு 9 பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் ஒரு பிள்ளையை கூட கொஞ்சம் முத்தமிட்டதில்லைன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரக்க குணத்தை நீக்கிவிட்டால் நான் என்ன செய்ய முடியும்? உன் உள்ளத்தில் அல்லாஹ் ரஹமத்துங்கிற குணத்தையே வைக்கல, நான் என்ன செய்ய முடியும் என்று சொன்னான். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களோடும் சின்ன குழந்தையிலிருந்து எல்லாரோடும் எப்படி நாம பழகணும், அந்த குழந்தைகளிடத்துல கண்டிக்கிற முறையிலிருந்து எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தாங்க. சில நேரங்களில் மெம்பரில் ஹுத்பா செய்கிற போது அவங்களுடைய பேரர்கள் வந்தாங்கன்னா இறங்கி வந்துடுவாங்க. இறங்கி வந்து அவர்களை அரவணைப்பாங்க. அந்த குழந்தைகளை பேர குழந்தைகளையும் சேர்த்து மேலே ஏறி நின்று ஹுத்பா செய்வாங்க. அவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தாங்க. ஒரு இறுக்கமான வாழ்க்கை அல்ல பெருமானாருடைய வாழ்க்கை, மலர்ச்சியான வாழ்க்கை, எப்போதுமே முகமலர்ச்சி தான், யாரை கண்டாலும் புன்முறுவல். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினாங்க. அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவியரோடு வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு ஒரு மனைவியோடு 1008 பிரச்சனைகள், 1008 வழக்குகள், பஞ்சாயத்துகள் இல்லையா? எவ்வளோ பேர் இன்னைக்கு பஞ்சாயத்துகள் செய்கிறாங்கன்னு அதை சொல்ல வரல, யார் யார் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரல, எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்க. இப்போ அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் இத்தனை பல பேர் என்ன செய்கிறாங்க, இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் ஊருக்கு ஊர் அதிகமாக இருக்குது. வெளியூர்களில் இருந்தெல்லாம் பஞ்சாயத்து வருகிற அளவுக்கு ஒரே ஒரு மனைவியை வைத்து வாழ முடியல, சமாளிக்க முடியல, எப்படி வாழணுங்கிற முறை தெரியாததுனால ஒரு மனிதன் திருமணம் செய்து முதலிரவை துவங்குவதிலிருந்து வாழ்க்கையின் கடைசி நொடி வரைக்கும் மனைவியோடு எப்படி இருக்கணும் என்று பெருமானார் வாழ்ந்து காட்டியிருக்கலாம். முதலிரவிலிருந்து. என்ன முதலிரவு பற்றி கூட மார்க்க சொல்லலைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதை கூட சொல்லியிருக்குது. நீங்கள் முதலிரவுல பால் குடிக்கிறீங்க, பெருமானாரும் முதலிரவுல பால் குடித்தாங்க. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தாம்பத்திய உறவுக்கு அவங்கள தயார்படுத்தும் போது அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா ஆயிஷாவை அலங்கரிக்கிறாங்க. அலங்கரிக்க பெருமானார் இருக்கிற அறைக்கு அனுப்புகிறாங்க. கூடவே பின்னால் ஒரு குவளையில் பாலும் எடுத்து செல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை அருந்தினார்கள். பிறகு பெருமானாரிடம் கொடுத்தாங்க. ஆயிஷா வெக்கத்தில் தலை கீழே போட்டுட்டாங்க. அஸ்மா சொன்னாங்க, வாங்கி குடிங்கன்னு சொல்லி. ஏன்னா சின்ன பொண்ணு அவங்க சொன்னாங்க, வாங்கி குடிங்க. பெருமானார் கொடுத்தது. அப்போ கணவர் குடித்து விட்டு மனைவிட்ட கொடுக்குறாங்க. ஆயிஷா அதை வாங்கி குடித்தாங்க. ஆக முதலிரவுல பால் குடிக்கிற விஷயத்திலிருந்து பெருமானாருடைய வாழ்க்கையில முன்மாதிரி இருக்க தான் செய்யுது இல்லையா? தாம்பத்திய வாழ்க்கை ஆரம்பிக்கிற முறையிலிருந்து எடுத்ததுமே வாழ்க்கைக்குள் செல்வதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கற்றுத்தந்தாங்க. மனைவி வந்தால் வந்ததும் மனைவி தலையில கை வைக்கிறது, முன் நெற்றியில கை வைக்கிறது, துஆ செய்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஜபல்த அலைஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்த அலைஹா. யா அல்லாஹ், இந்த பெண்ணுடைய நன்மையை கேட்கிறேன், அவளிடம் எந்த இயற்கை சுபாவத்தை நீ ஏற்படுத்தி இருக்கிறாயோ அதனுடைய நன்மையை கேட்கிறேன், அவளுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன். முதலில் அவரிலிருந்து எல்லா விஷயங்களையும் நமக்கு கற்றுத்தந்தாங்க. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவ பணிகள் எவ்வளவு இருக்குது அவங்களுக்கு. அவங்களுடைய வணங்குவதற்குரிய நேரம், இரவுல கால்கள் வீங்கும் அளவுக்கு வணங்குவாங்க. 10, 11 ரக்காத்து, 13 ரக்காத்து, 15 ரக்காத்து, அவ்வளவு தொழுத நபி மனைவிமாரோடு நேரம் கொடுக்காம இருந்தாங்களா? யோசிச்சு பாருங்க. இல்லை. இரவிலும் மனைவியர் இடத்துல பேசுவாங்க. குளிக்கும் போது மனைவியரோடு ஒரே பாத்திரத்தில் குளிப்பாங்க. அத்தனை மனைவியும் சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உம்மு சலமா சொல்றாங்க, மைமூனா சொல்றாங்க, நாங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் குளிப்போம். கணவன் மனைவிக்கு இடையிலான உறவுல இந்த அம்சங்கள் எல்லாம் இருக்கணும். இதெல்லாம் நாம சொல்லித்தரணும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு இல்லையா, திருமணத்திற்கு முன்னால மற்ற எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்துகிற நாமும் அந்த மணமகனுக்கும் மணப்பெண்ணுக்கும் இல்லற வாழ்க்கையில என்னென்ன செய்யணும், அன்பை உருவாக்குவதற்கான எல்லா விஷயத்தையும் சொல்லணுமா இல்லையா? ஒரே பாத்திரத்தில் நாங்கள் குளிப்போம். சில நேரங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேக வேகமாக தண்ணி எடுத்து ஒரு தடவை குளிச்சாங்க. மனைவி கெஞ்சுறாங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க ரசூலுல்லாஹ். எவ்வளோ அழகான வாழ்க்கை பாருங்க, எவ்வளோ இனிமையான ஒரு வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியரோடு வாழ்ந்திருக்கிறாங்க. சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவாங்க, அமர்ந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அந்த பழக்கங்கள் இல்லாமல் போச்சு. சேர்ந்து மனைவியோடு சாப்பிட்றது, எல்லா விஷயத்தையும் வீட்டுக்குள் கணவன் மனைவி இதெல்லாம் செய்யணும். என்ன ஆங்கிலேய மேற்கத்திய கலாச்சாரம் இதையெல்லாம் அசிங்கமா ஆபாசமா ரோட்ல 4 பேர் பார்க்குற மாதிரி செய்ய சொல்றான். ரோட்ல 4 பேர் பார்க்குற மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே கப்பில் என்னங்க ஜூஸ் குடிக்கிறது, இதெல்லாம் ஒரே ரோட்டில் வச்சு செய்கிறான். இதெல்லாம் வீட்டில் மனைவிக்கு முன்னால் தனிமையில் இந்த எல்லா விஷயத்தையும் மார்க்கம் சொல்லுது. அன்பை வளர்க்கக்கூடிய விஷயங்கள்.